அதிசய அசுரன் ராட்சத பசிபிக் ஆக்டோபஸின் வியக்க வைக்கும் ரகசியங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது ராட்சத பசிபிக் ஆக்டோபஸ் உலகின் வந்து மிகப்பெரிய ஆக்டோபஸ் இனத்தை வந்து சேர்ந்தது. இதை வந்து புத்திசாலித்தனம் மற்றது தனித்துவமான தோற்றத்திற்கு பெயர் பெற்றதுன்னே சொல்லலாம். இது 3 இதயங்கள், 7 முதல் 16 அடி வரையிலான கரங்கள் மற்றது சிவப்பு பழுப்பு நிற தலை மற்றது உடலை கொண்டுள்ளது. ராட்சத பசிபிக் ஆக்டோபஸ் பாறைகளில் வந்து மறைந்து வாழும். இது வந்து 270 கிலோகிராம் வரை எடை உள்ளதாகவும் இதனுடைய ஒரு கை நுனியில இருந்து மற்றொரு கை நுனி வரை வந்து 9 மீட்டர் நீளம் வரை வந்து வளரக்கூடியதாகவும் இருக்குமா. ராட்சத பசிபிக் ஆக்டோபஸின் வந்து உடல் மென்மையாகவும் வட்டமாகவும் பை போன்ற அமைப்பிலையும் வந்து இருக்கிறதால இதனால் வந்து சிறிய இடைவெளிகளை வந்து கூட கடந்து செல்ல முடியுமா. குமிழ் போன்ற அமைப்பில் உள்ள இதனுடைய தலை வந்து மேண்டில் என்று அழைக்கப்படுகிறதாம். சிவப்பு, பழுப்பு அல்லது இளம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதற்கு வந்து 2 பெரிய கண்கள் வந்து இருக்கிறது. 8 நீண்ட வலுவான கைகளையும் வந்து கொண்டிருக்கிறது. 8 கைகள் ஒவ்வொன்றிலையும் வந்து 200க்கும் மேற்பட்ட உறிஞ்சக்கூடிய அந்த கோப்பைகள் போன்ற அமைப்பு வந்து இருக்கிறதா. இவற்றினால் வந்து உதவியால் வந்து ஆக்டோபஸ்களால் வந்து பாறைகளை பிடிக்கவும் ஓடுகளை வந்து திறக்கவும் அல்லது வந்து இரையை வந்து பிடிக்கவும் முடிகிறதாம். மற்றது இந்த ராட்சத பசிபிக் ஆக்டோபஸின் வந்து உடல் வந்து ஜெல்லி போன்ற அமைப்பில் வந்து மென்மையாக இருக்கிறதால இதற்கு எலும்புகள் வந்து இல்லை. தன்னுடைய மொத்த உடலை வந்து மடித்து கொள்ளவும் நீட்டிக்கொள்ளவும் சுருக்கிக் கொள்ளவும் இதனால் வந்து முடியுமாம். மிகப்பெரிய உருவத்தில் இருக்கக்கூடிய ஆக்டோபஸினால் வந்து சின்ன சின்ன துளைகள் வழியாக நுழைந்து அதற்குள்ள வந்து தனது உடலை வந்து மடித்து கொள்ள முடியுமா. இந்த ஆக்டோபஸினால் வந்து தன்னுடைய நிறத்தையும் உடல்ல அமைப்பையும் வந்து மாற்றிக்கொள்ள முடியுமா. இதனை வேட்டையாட வரக்கூடிய அந்த பெரிய கடல் விலங்குகளிடம் இருந்து தன்னை வந்து பாதுகாத்து கொள்ளும் வகையில தன்னுடைய உடலையும் நிறத்தையும் வந்து மாற்றிக்கொண்டு தப்பிச்சு கொள்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா பாறைகள், மணல் வெளிகள், கடற்பாசிகள் போன்றவற்றில் இவை ஓடிக்கொண்டு வந்து தன்னை பாதுகாத்து கொள்கிறது. அது மட்டுமில்லாமல் தனது கைகளை வந்து இயக்கத்திற்கு மட்டுமல்ல அதன் சுற்றுச்சூழலை ஆராய்வதற்கும் பொருட்களை வந்து கையாள்வதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஆக்டோபஸ் பாறைகளில் இருந்து குகைகளை வந்து உருவாக்குறது. சில சமயங்களில் வந்து பாதுகாப்பிற்காக கூட இந்த குகை நுழைவாயில வந்து தடுக்க ஓடுகளை வந்து பயன்படுத்துகிறதா. மற்றது ராட்சத பசிபிக் ஆக்டோபஸுகள் நண்டுகள், இறால்கள், மீன்கள், சிறிய சுறாக்களை வந்து கூட சாப்பிடுகிறதா. இவை வலுவான அலகு போன்ற வாயை கொண்டுள்ளது. இதனால் வந்து கடினமான ஓடுகளை உடைக்க அல்லது இரையை வந்து கடிக்க இந்த அலகு வந்து பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான ராட்சத பசிபிக் ஆக்டோபஸ்கள் வந்து சுமார் 3 இருந்து 5 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கிறதா. வடக்கு பசிபிக் பெருங்கடலில் வந்து கடலோர பகுதிகளில் குறிப்பாக அலாஸ்கா மற்றது கலிபோர்னியா, ஜப்பான் மற்றது கொரியாவில் இவை வந்து காணப்படுகிறது. வடக்கு பசிபிக் பெருங்கடலில் குளிர்ந்த நீர் ராட்சத பசிபிக் ஆக்டோபஸ்களுக்கு வந்து மிகவும் ஏற்றதாக உள்ளது. பெரும்பாலும் கடலின் வந்து அடிப்பகுதிக்கு அருகில் உள்ள பாறை பிளவுகள் அல்லது குகைகளில் வந்து இவை ஒளிந்து வந்து கொள்கிறதாம். இந்த ஆக்டோபஸ்கள் அதீத புத்திசாலித்தனமும் சிக்கலான நரம்பியல் அமைப்பையும் கொண்டவை. இவற்றிற்கு 300 மில்லியன் அதாவது நியூரான்கள் உண்டாம். இவற்றின் உதவியால் தான் இந்த ராட்சத ஆக்டோபஸ்களின் வந்து ஞாபகத்திறன் அதிகமாக இருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய 8 கைகள்லையும் தனித்தனியாக நரம்பு முடிச்சுகள் இருக்கிறதாம். அவை ஒரு சிறிய மூளைகள் என்று அழைக்கப்படுகிறதாம். இவற்றால் சிந்தனை செய்யவும் தனித்து இயங்கவும் உணரவும் முடியும். 8 கைகளையும் பல்வேறு திசைகளில் வந்து துளாவி சுற்றுப்புறத்தை வந்து ஆராயவும், ஏதாவது பொருட்கள் தடையாக இருந்தால் அவற்றை வந்து எடுத்து எறியவும் வந்து இவற்றால் முடியுமா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.